ஆஹா, இந்த ஐடியா இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு. இனி பூரி செய்கிறது கஷ்டமே இல்லைங்க. ஒரே நிமிஷத்தில் பத்து பூரி கூட நீங்கள் டக்கு டக்குன்னு சுடலாம். இந்த டிப்ஸு இந்த ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சா. அதுவும் இந்த பூரி சாப்பிட்றதுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதே போல். இப்போ இந்த பூரி செய்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மாவு இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம மாவு எடுத்த கப்புலேயே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக விட்டு லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரைக்கும் போது மீதி தண்ணியை சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முழுவதும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இது போல் மிக்சி ஜாரில் அரைக்கிறது பிரியம் இல்லாட்டினா நீங்கள் பாத்திரத்தில் போட்டு கூட நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ண மாவை ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேங்க. எள்ளு சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். இந்த பூரி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எள்ளு சேர்த்துனீங்கன்னா. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து கொடுத்துக்கிறேன். ரவை சேர்க்கும்போது பூரி நல்லா உப்பலாக, ரொம்ப நேரம் நீண்ட நேரம் ஆனாலும் உப்பலாக இருக்கும். அதே டைமில் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரவையை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிறது போல் தோணுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறேங்க. நம்ம சேர்த்த ரவை கொஞ்சம் ஊறி வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஒரு திரட்டுற மனை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு சப்பாத்தி செய்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துகிட்டு இதில் மேலாக கொஞ்சமாக மாவு தூவி கொடுத்துட்டு இதை வந்து ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்ப மொத்தமாக இல்லாமல் பரத்தி எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து மாவு பரத்தி செய்யும்போது ரொம்ப லேட் ஆகுங்க. இந்த மெத்தடு, இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் மெலிசாக பரத்திக்கிறேங்க, ரொம்பவும் மெலிசாக வேண்டாம். இப்போ பாருங்கள், பரத்திட்டு நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்குங்க. ஓரங்கள் நல்லா பரத்தி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை நாலாக நான் கட் பண்ணிக்கிறேங்க. இது போல் நாலாக கட் பண்ணி கூட நீங்கள் பூரி செய்யலாம். பார்க்குறதுக்கு முக்கோண ஷேப்பில் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது போல் வித்தியாசமாக செய்து கொடுக்கறதுனால. இப்போ பாருங்கள், இது போல் பரத்தி நீங்கள் கட் பண்ணி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இதே நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் எனக்கு சின்னதாக வேணுங்கிறதுனால இது போல் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம்னா பாத்திரத்தில் நம்ம பொரிக்கும் போது மூணு நாலு அப்படின்னு சேர்த்து கூட நீங்கள் பொரித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், ஓரங்கள் லைட்டாக கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா அந்த பரத்த மண்ணை வச்சு லைட்டாக இது போல் செய்து கொடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு டக்கு டக்குன்னு பூரி செய்து எடுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் வச்சுருக்கேன். நம்ம மாவு சேர்த்து பரத்துறதுனால ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா எண்ணெயை சூடுபடுத்திடுங்க. நல்லா சூடுபடுத்திட்டு தான் நம்ம பூரி எடுத்து சேர்க்கணும். சேர்த்துட்டு மேலாக லைட்டாக எண்ணெய் எடுத்து கொடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு பூரி வந்து நீங்கள் பொரிக்க ஆரம்பிங்க. இப்போ அடுத்ததும் போட்டுக்கிறேன். இதுவும் மேல் இதுக்கும் மேலாக லைட்டாக இது போல் எண்ணெய் எடுத்து கொடுத்தோம்னா நல்லா புசு புசுன்னு சூப்பராக இது போல் பொங்கி வருங்க. நல்லா ஒரு பக்கத்து செவந்தோடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கிறேன். இதே போல் நீங்கள் செய்து எடுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன பாத்திரங்கிறதுனால ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா ஒரு மூணு நாலு கூட நீங்கள் சேர்த்து டக்கு டக்குன்னு வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்றேன். அடுத்தது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒன்றா போட்டு நான் வறுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் நல்லா புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு. என்னடா கட் பண்ணுறோமே நல்லா பூரி உப் உப்பி வருமான்னு நினைக்காதீங்க. ரொம்ப சூப்பராகவே உப்பி வந்திருக்குது. ரவுண்டாக நம்ம பருத்தி செய்கிறது போலவே நல்லா உப்பி வந்திருக்குங்க. இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும். நம்ம எள்ளெல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துடுறேங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லா பூரியும் அதே போல் வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துடுறேன். இப்போ இதுக்கு நான் உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி தாங்க செஞ்சுருந்தேன். இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லா பூரியும் பாருங்கள், நல்லா புசு புசுன்னு உப்பி இருக்குது. இதில் நம்ம ரவை சேர்த்துருந்தோம் பாருங்கள். அந்த ரவை சேர்த்து இருக்கிறதுனால பூரி சுட்டு எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் நல்லா புசு புசுன்னு உப்பலாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு கிரேவி மசாலா ரொம்பவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு பூரி எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
நான் ஒரு பூரி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எள்ளு பார்க்குறதுக்கு அங்கங்கே சூப்பராக இருக்குது. நான் கையில் இது போல் செய்யும் போது கூட பூரி பார்த்தீங்கன்னா அமுங்கலை, அப்படியே புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.